போகி திருவிழா என்பது தமிழன் பாரம்பரியமான ஒரு மகிழ்ச்சியான திருவிழா ஆகும். இது பொங்கல் திருவிழாவின் முன்னதாக வருவதாக கருதப்படுகிறது. பொதுவாக ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. போகி திருவிழா தமிழ்நாடு மற்றும் பிற பாகுபட்ட பகுதிகளில் மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. போகி திருவிழாவின் முக்கிய அம்சம் பழமையான மற்றும் பயனற்ற பொருட்களை எரிப்பதற்கு சமர்ப்பிக்கப்படுவது. இது பழக்கங்களின் களைப்பு எனும் கருத்தை பிரதிபலிக்கிறது. இந்த நிகழ்வு மூலம் நம் வாழ்க்கையில் தேவையற்ற அல்லது பழையவற்றை விட்டுவிட்டு புதியதாகவும் புத்துணர்ச்சியுடன் நிறைந்ததாகவும் வாழ்க்கையை துவங்க வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. போகி நாளில் வீடுகளில், தெருக்களில் பழைய பொருட்களை எரித்து அசுத்தம் மற்றும் தீமையை நீக்கி சுத்தமான மற்றும் நலமுள்ள வாழ்க்கையை நோக்கி வழிநடக்கின்றனர். இது பொதுவாக குடும்பத்தோடு, நண்பர்களோடு கொண்டாடப்படுகிறது. போகி திருவிழா என்பது தனக்கே ஒரு கலை, கலாச்சார நிகழ்ச்சியாகவும் விளங்குகிறது. இது பெரும்பாலும் தமிழர் வாழ்வியலில் ஒரு முக்கிய அங்கமாக அமைந்துள்ளது.